எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale தூத்துக்குடி யூடியூப் சேனலின் இனிய வணக்கம். தூத்துக்குடி திருநெல்வேலி ஹைவேலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள புது வீடை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற விற்பனைக்கான புதிய வீடு பிரசன்ன ஆலயத்திலிருந்து கரெக்டாக 500 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்கிறது. அதாவது ரேஷன் கடை தெருவிலேயே அமைஞ்சிருக்கிறது. இதுதான் முகப்பு, வீட்டோட முகப்பு. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். உள்ள போர்ட்டிகோ காரு விடுறதுக்கு சம்பு அமைச்சிருக்காங்க. சைடில் 2 அடிக்கு கேப் இருக்குது. டாய்லெட்டு படிக்கு கீழே. வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஹாலு நல்ல விஸ்தாரமாக அமைஞ்சிருக்குது. 3 சென்டில் வீடு. வடக்கு பார்த்த மனை. ஹாலிலிருந்து பெட்ரூம் நம்பர் 1, 2 பெட்ரூம் இருக்குது. ரெண்டுலேயுமே தனித்தனி டாய்லெட்ஸ் இருக்குது. கிச்சனுக்கு பின்னாலேயே வெளிப்புறம் நல்ல ஓப்பன் ஸ்பேஸு. பேக் கேட்டு இதுதான். பின்னாலேயும் ரோடு அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே பாருங்கள், அதில் ரோடு இருக்குது. இதுபோல் எனது வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு தெரிய வரும். இது ரெண்டாவது பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட் இருக்குது. வீட்டோட வேலை இன்னும் ஃபினிஷிங் ஆகாமல் இருக்குது. கபோர்டு ஒர்க்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கு முன்னால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து வீட்டை பாருங்கள். உங்கள் ஐடியாக்களையும் சொல்லிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைச்சு கொடுப்பாங்க. விலையை ஓனர்கிட்ட நீங்களே நேராக பேசிக்கலாம். சுற்றிலும் 2 அடிக்கு ஸ்பேஸ் விட்டுருக்குறாங்க. நல்லா காற்றோட்டமானது. இது பின்னால் மண் பாதை அமைச்சிருக்கிறாங்க. நல்ல ஸ்பேசியஸான இடம். இதுதான் பேக் கேட்டு. மாடியை பார்க்கலாம் வாங்க. அப்படியே சுற்றி வீடுகள்லாம் அமைஞ்சிருக்குது. நல்ல வளமான பூமி தான். பக்கத்தில் பாருங்கள், கார்டன்லாம் இருக்குது. நல்ல வளமான பூமி. பக்கத்தில் ரோடு. இதுதான் மெயின் ரோடு. அந்த ரேஷன் கடை தெருலேருந்து வெளியே வர்ற மெயின் ரோடு. இதுபோல் உங்கள் மனைகளையும் விற்பனைக்கு விளம்பரப்படுத்தணுன்னா எனது எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இதுபோல் நிறைய வீடு மனைகளை பற்றி நான் போட்டிருக்கிறேன். அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.